இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி Bajaj re C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, அதுதாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, வண்டி இன்ஜின் சிசி இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சிசி கொடுத்துருக்காங்க. Four stroke single cylinder, power வந்து ஒம்பது புள்ளி ரெண்டு ஹெச்பி, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்பிஎம் தந்திருக்காங்க. டார்க்கு வந்து பதினாறு புள்ளி ரெண்டு என்எம், மூணாயிரம் ஆர்பிஎம் தந்திருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் டைப் வந்து ஃபோர் ஃபார்வேர்டு, ஒன்று ரிவர்ஸ் கீர் கொடுத்துருக்காங்க. பெட்ரோலில் வந்து மைலேஜ் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிராடபிலிட்டி வந்து பதினெட்டு பர்சன்ட்டுங்க. வண்டி சிஎன்ஜி டேங்க்கு கெப்பாசிட்டி வந்து நாலரை கிலோ பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுக்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. வீல் பேஸு ரெண்டாயிரம் எம்எம் தந்திருக்காங்க. ஓவரால் லென்த்து வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு எம்எம், ஓவரால் வித்து வந்து ஆயிரத்தி முந்நூறு எம்எம். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி எழுபது எம்எம் தந்திருக்காங்க. வண்டி வெயிட்டு முந்நூற்றி தொண்ணூற்றெட்டு கிலோ வருதுங்க. பிரேக் டைப் வந்து மூணு வீலுமே ஹைட்ராலிக் ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் வந்து நாலு புள்ளி டபுள் ஜீரோ மைனஸ் எட்டு, நாலு பிஆர் ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டு மூணு வீலுமே வந்து இந்த சைஸ் தான் உங்களுக்கு டயர் உங்களுக்கு. நீங்கள் Bajaj re C N G ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் புது வண்டி ரேட்டு, வண்டி rate, ex showroom, insurance, R T O charge, registration எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் வருதுங்க. சில இடத்துல பர்மிட்டு எக்ஸ்ட்ரா காசு வாங்குறாங்க. சில இடத்துல இந்த அமௌண்ட்லேயே வந்து பர்மிட்டு வந்து ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.